என் காதலின் உயிர் நீயே பகுதி 4. நந்தன் நந்தினியின் கழுத்தில் 3 முடிச்சு போட்டு தன் மனைவியாக்கி கொண்டான். அதை பார்த்த அனைவருக்கும் ஒரே அதிர்ச்சி. அதிலும் வந்தனாவுக்கு துடித்து கொண்டிருந்த இதயம் நின்றுவிட்டது போன்று தோன்ற ஆகாஷுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் ஸ்தம்பித்து நின்றான். அவன் நந்தினியை மனதில் வைத்துத்தான் வந்தனாவையே திருமணம் செய்து கொண்டான். இப்போது அவன் எண்ணம் மொத்தமும் தவிடு பொடியாகிவிட்டது. காவ்யாவோ நந்தினியை அங்கு பார்த்த ஞாபகம் இல்லை. இவள் யார், இவள் எப்படி இவ்வளவு பெரிய திருமணத்தில் இப்படி ஒருத்தி என்று நினைத்திருக்க, விமலாவுக்கு நெஞ்சு வலியே வந்துவிடும் போலிருக்க பாண்டியனும் கஜலட்சுமியும் வாயடைத்து போய் நின்றனர். வாய் பசை போட்டு ஒட்டி கொண்டது போலாகிவிட்டது அனைவருக்கும்.
விட்டது அனைவருக்கும்.
இவர்கள் எல்லோரும் இப்படி இருக்க
இவர்கள் எல்லோரும் இப்படி இருக்க
நந்தினிக்கு தனக்கு இந்த நிமிடம் என்ன நடந்தது என்று புரியாமல் கண்கள் விரிய நந்தனையே பார்த்து நின்றாள். வசந்துக்கோ உள்ளுக்குள் சந்தோஷம்தான். ஏனென்றால் அவன் சிறிது நேரத்திற்கு முன்புதான் அவன் நந்தினி நந்தன் என்ற பெயரை சொல்லி பார்த்தான்.
தான் அவன் நந்தினி நந்தன் என்ற
அது இப்போது உண்மையானதில். வந்தனாவோ, வேலைக்காரி, நீ இங்கு என்ன செய்து கொண்டிருந்தாய்? நான் தான் உன்னை என் திருமணத்தில் இருக்கக்கூடாது என்று சொன்னேனே, அதையும் மீறி நான் வாழப்போகும் வீட்டிற்கு நீயும் மருமகளாக வந்திருக்கிறாய் என்று கத்தினாள். அவள் அப்படி பேசியதும் தான் நந்தனுக்கே சற்று அதிர்ச்சியாக இருந்தது. என்னது, இவள் வேலைக்காரியா? வேலைக்காரியை நான் திருமணம் செய்து கொண்டேன் என்று நினைத்தான். சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம். அங்கு இருப்பவர்களோ இவள் வேலைக்காரியா, அதுவும் வந்தனா வீட்டு வேலைக்காரியா என்று பேசிக்கொண்டனர். காவியாவோ நந்தனின் செயலில் அவனை கொல்லும் அளவிற்கு கோபம் கொண்டவள்.
காவியாவோ நந்தனின் செயலில்
நந்தினி ஒரு வேலைக்காரி என்று தெரிந்ததும் நந்தனை நக்கலாக ஒரு பார்வை பார்த்தவள், என்ன நந்தன், என்னை வேண்டாம் என்றீர்கள், இப்போது வேலைக்காரியை திருமணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், இது உங்கள் தகுதிக்கு கொஞ்சம் கூட சரியில்லை என்றாள். ராகவேந்தரோ, என்ன நந்தன், உன்னிடமிருந்து நான் இப்படி ஒரு செயலை எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் போயும் போயும் ஒரு வேலைக்கார பெண்ணை திருமணம் செய்து விட்டீர்களே, இப்படியா அவசரப்படுவது? இங்கு நந்தனோ இன்னும் வேறு யாராவது என் கேள்வி கேட்க நினைத்தால் கேளுங்கள், உங்களுக்கும் சேர்த்து நான் பதில் சொல்லிவிடுகிறேன் என்றான்.
பாண்டியனும் கஜலட்சுமியும் நந்தன் நீ இப்படி ஒரு பெண்ணை திருமணம் செய்ய போவதாக எங்களிடமாவது சொல்லி இருக்கலாமே என்று சொல்ல, நீங்கள்தான் இதற்கெல்லாம் காரணம். சரி, எதுவாக இருந்தாலும் நாம் நம் வீட்டில் போய் பேசிக்கொள்ளலாம். பிறகு வந்தனா, காவியா, ராகவேந்தர் அங்கிள், உங்கள் அனைவருக்கும் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். போன நிமிடம் வரைதான் இவள் வேலைக்காரி. நான் அவள் கழுத்தில் எப்போது தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொண்டேனோ அப்போதிலிருந்து அவள் இந்த நந்தனின் மனைவி, என் சாம்ராஜ்யத்தின் மகாராணி. இனி இவளை யாரும் வேலைக்காரி என்று சொல்லக்கூடாது என்று சொன்னான். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்றான் ஆகாஷ். ஆகாஷ், நீயுமாடா? நீ என்ன கேள்வி கேட்க வேண்டும்? கேளு என்றான் நந்தன். நீங்கள் காவியாவை திருமணம் செய்வதற்கு முடியாது என்று சொன்னீர்கள். அதுவும் இல்லாமல் ராகவேந்திர அங்கிளிடம் காவியா உங்களை காதலிக்கிறாளா என்று கேட்டீர்கள். ஆனால் இந்த நந்தினியிடம் அவள் விருப்பத்தை கேட்டீர்களா? இல்லையே. ஏன் நீங்கள் அவளிடம் சம்மதம் கேட்காமல் அவளின் விருப்பம் என்னவென்று தெரியாமல் அவளை திருமணம் செய்தீர்கள்? அவள் ஒரு வேலைக்காரி, அவளால் உங்களை எதுவும் செய்ய முடியாது என்ற எண்ணமா? இல்லை அவளை பற்றி கேட்க யாருமே இல்லை என்ற காரணமா? சொல்லுங்கள் என்றான். என் தன் தம்பி ஆகாஷின் கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் நந்தினியை பார்த்தான் நந்தன். ஆமாம், உன் பெயர் நந்தினியா? நீ வேறு யாரையாவது காதலிக்கிறாயா என்று கேட்டான். அவள் அவன் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் கூறுவாள்? காதல் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்று கூட அவளுக்கு தெரியாதே. அவளோ அவனை புரியாமல் பார்த்தவள் பார்வையின் அர்த்தம் புரியாமல் அவளிடம், உன்னைத்தான் கேட்கிறேன், உனக்கு வேறு யாரையாவது பிடித்திருக்கிறதா? நீ யாரையாவது விரும்புகிறாயா என்று கேட்க அதற்கு இல்லை என்று தலையாட்டினாள் நந்தினி. எனக்கு இது ஒன்றே போதும். உன் கேள்விக்கு பதில் கிடைத்ததா ஆகாஷ் என்றான் நந்தன். அண்ணா, எனக்கு புரியவில்லை. அவள் யாரையும் காதலிக்கவில்லை, உங்களையும் சேர்த்துத்தான் அவள் அப்படி சொல்கிறாள். அப்படியானால் அவள் உங்களை விரும்பவில்லை பிறகு என்று பேச வந்தவனை ஆகாஷ், போதும், இது எனக்கும் அவளுக்குமான விஷயங்கள், அதை நாங்கள் இருவரும் பேசிக்கொள்வோம். இதற்கு மேல் நீ எந்த கேள்விக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றான். வந்தனாவின் கோபம் எல்லை மீறியது. என்ன மாமா, உங்கள் தம்பியிடம் இப்படி பேசுகிறீர்கள்? சரி, அவள் எங்கள் வீட்டில் வேலை செய்தவள். சிறு வயதிலிருந்து நாங்கள்தான் அவளை வளர்த்து வருகிறோம். எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்றாள். நந்தினியிடம் மீண்டும் திரும்பினான் நந்தன். ஆமாம், உன் வயது என்ன என்று கேட்டான். 22 என்று சொல்ல அதை கேட்டு மேலும் அதிர்ச்சியானான் நந்தன். என்ன 22? ஜஸ்ட் 22?
எவ்வளவு சின்ன பெண்ணை திருமணம் செய்திருக்கிறேன் நான். சரி, நான் இதையெல்லாம் பிறகு பேசி சரி செய்து கொள்ளலாம் என்று நினைத்தவன், நீ வந்தனா வீட்டில் வேலை செய்வதற்கு உனக்கு சம்பளம் எவ்வளவு கொடுத்தார்கள் என்று கேட்டான். அதற்கு வந்தனாவை பார்த்தாள் நந்தினி. ஆம் என்று தலையாற்று என்று வந்தனா கஞ்சாடை செய்தாள். அவள் கஞ்சாடை எல்லாம் இவளுக்கு எங்கே புரிய போகிறது? நந்தன் நந்தினியை மீண்டும் அதட்டி கேட்டான். உன்னை தான் கேட்கிறேன், உனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தார்கள் என்று கேட்டான். அவளோ, இல்லை, இதுவரை எந்த சம்பளமும் கொடுக்கவில்லை என்றாள். என்ன என்ன வந்தனா, நீங்கள் இவளை வளர்த்ததற்கு வேலையை மட்டும் வாங்கியிருக்கிறீர்கள், அப்படியென்றால் அவளை அடிமை போல் நடத்தி உள்ளீர்கள். இதற்கு நான் உங்கள் மீது கேஸ் போட முடியும், எப்படி வசதி என்றான். இதற்கு மேல் வந்தனாவால் எதுவும் பேச முடியவில்லை. விமலாவுக்குத்தான் வயிற்றெரிச்சலாக இருந்தது. ஒரு லாரி தண்ணீர் கொட்டினாலும் அவள் வயிற்றில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பை அணைக்க முடியாது, அந்த அளவுக்கு எரிந்தது. என் பெண் ராஜ்யம் செய்ய வேண்டிய வீட்டில் அவள் மூத்த மருமகளாக போய்விட்டாளே, ஐயோ நான் என்ன செய்வேன்? ஏங்க, நீங்கள் தானே அவளுடைய அப்பா, உங்களால் அந்த நந்தனை எதுவும் செய்ய முடியும். நீங்கள் கேட்கும் கேள்விக்கு அவன் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று சொல்ல, வெங்கடேசன் விமலாவை பார்த்து, ஏய் விமலா, என்ன பேசிட்டு இருக்க நீ? இப்போது போய் நான் அவளுடைய அப்பா என்று சொன்னால் என் நிலைமை என்னவாகும் என்று யோசித்தாயா? அவளை நான் ஏன் வெளி உலகத்திற்கு அறிமுகப்படுத்தவில்லை? அவளை ஏன் படிக்க வைக்கவில்லை? அவளை ஏன் வேலைக்காரியாக நடத்தினோம் என்று 1008 கேள்விகள் வரும். அதற்கெல்லாம் பதில் நம்மிடம் இருக்கிறதா? இல்லை, நாம் சொல்லும் பதிலைத்தான் யாரேனும் ஏற்றுக்கொள்வார்களா? இதற்குத்தான் அன்றே சொன்னேன், அவளுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் முடித்து விடலாம் என்று கூறினேன். நீ எதையாவது செய்ய விட்டாயா? அதையும் செய்ய விடவில்லை. இப்போது நான் எந்த உரிமையில் அவளிடம் போய் பேசுவேன்? தயவு செய்து நடப்பதை மட்டும் பார், வேறு எதுவும் பேசாதே என்று கூறிவிட்டார். விமலாவுக்கு அதிர்ச்சியில் மூளை வேலை செய்யவில்லை. இவளை பற்றி வெளியில் சொன்னால் எவ்வளவு பிரச்சனைகள் வரும் என்று அவள் மூளைக்கு எட்டவில்லை. சரி வாங்க, எல்லோருடைய கேள்விக்கும் பதில் கிடைச்சாச்சுல்ல, நான் கிளம்புறேன். அம்மா அப்பா, இவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வந்துடுவேன். அது வர யாரும் இவளை எதுவும் சொல்லக்கூடாது. முக்கியமாக வந்தனா, நீங்கள் அவளிடம் நெருங்கவே கூடாது. அம்மா, நான் நம் வீட்டில் என்னுடைய ரூமிற்கு அவளை அனுப்பிவிடுங்கள் என்றவன் நந்தினியை பார்த்து, நீ இவர்களுடன் செல், நான் மாலை வந்து உன்னை பற்றி முழுவதும் தெரிந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான். நந்தினிக்கு ஒன்றுமே புரியவில்லை. தற்போது தன் வாழ்வில் நடந்த நிகழ்வு உண்மையா பொய்யா இல்லை கனவா என்று கூட தெரியாமல் விழித்து கொண்டே இருந்தாள். திருமணத்திற்கு வந்த அனைவரும் சாப்பிட்டு விட்டு கிளம்பிவிட்டனர். வந்தனாவும் ஆகாஷும் சாப்பிட அமர்ந்தவர்களுக்கு சாப்பாடு உள்ளே இறங்கவே இல்லை. காரணம்தான் நமக்கு.
ஆனால் நந்தினி நந்தன் போகும் பொழுது எந்த இடத்தில் நின்றாலோ இப்போது வரை அங்கேயே தான் நின்று கொண்டு இருந்தாள். அவளை யாரும் எதுவும் கேட்கவில்லை. அவள் ஒருத்தி அங்கு இருப்பதாகவே யாரும் நினைக்கவில்லை. பாண்டியனுக்கு தன் மகன் தன் நண்பனின் மகளை திருமணம் செய்யாமல் நந்தினியை திருமணம் செய்து கொண்டதில் நந்தினி மீது அவருக்கு கோபம். நியாயமாக பார்த்தால் அவர் மகன் நந்தன் மீதுதான் கோபம் வர வேண்டும். அதை விட்டு நந்தினியின் மீது ஏன் இந்த கோபம் என்றால், நந்தினி அங்கு இல்லாமல் இருந்திருந்தால் நந்தன் காவியாவைத்தான் திருமணம் செய்திருப்பான் என்ற எண்ணம் அவருக்கு. கஜலட்சுமிக்கோ தனது மூத்த மருமகளாக ஒரு வேலைக்காரியா, என் மானமே போய்விட்டது இவளால் என்று எண்ணம். இவர்கள் இப்படி என்றால் மற்றவர்களை பற்றித்தான் நமக்கு தெரியுமே. இனி நந்தனின் வாழ்வு எப்படி அமையப் போகிறது என்பதை நாமும் போக போகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். அங்குள்ள சம்பிரதாயங்களை முடித்துக்கொண்டு அனைவரும் கிளம்ப நந்தினிக்குத்தான் இப்போது என்ன செய்வது, யாரிடம் போய் உதவி கேட்பது என்று தெரியாமல் அங்கேயே நிற்க, அப்போது அங்கே வந்த கஜலட்சுமி, ஏன் இன்னும் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க, வா என்னுடன், அதான் என் பையன் சொல்லிட்டானே நீதான் அந்த வீட்டின் மகாராணி என்று, உன்னை அழைத்து கொண்டு செல்லாவிட்டால் வீட்டில் இன்னும் என்னென்ன பிரளயங்கள் நடக்குமோ என்ன, என் பின்னால் வா என்று அழைத்து சென்றார். காரின் அருகே அழைத்து சென்ற கஜலட்சுமி, ஒரு வேலைக்காரி நீ எங்களுடன் காரில் ஒன்றாக வருவதா, கொஞ்சம் இரு என்றவர் தன் கார் டிரைவரை அழைத்து, இவளுக்கு ஒரு ஆட்டோ பிடித்து கொடுத்துவிடு, நம் வீட்டு அட்ரஸை சொல்லிவிடு ஆட்டோக்காரரிடம், காசு வைத்திருக்கிறாயா என்று நந்தினியை பார்த்து கேட்க, அவளோ எதுவும் பேசாமல் இல்லை என்று மட்டும் தலையை ஆட்டினாள். நினைத்தேன் உன்னிடம் காசு பணம் இருக்க, நீ என்ன ஐடி கம்பெனியிலையா வேலை செஞ்ச, வேலைக்காரியாக தானே இருந்த, சரி இந்தா என்று அவள் கையில் 500 ரூபாயை பணத்தை கொடுத்தாள்.
நினைத்தேன் உன்னிடம் காசு பணம் இருக்க நீ என்ன?
ஆட்டோவிற்கு போக மீதி பணத்தை பத்திரமாக என்னிடம் திருப்பி கொடுத்துவிடு, ஓசியில் கிடைத்த காசுன்னு நீயே வச்சுக்கலான்னு நினைக்காதே. பணத்தை இதுவரை பார்த்திருக்கிறாயா, இல்லை இதுதான் முதல் தடவையா என்று நந்தினியின் மீது கோபத்தை காட்டினார் கஜலட்சுமி. பிறகு இன்னொரு விஷயம், நீ எங்களுடன் வரவில்லை என்று ஆட்டோவில்தான் வந்தாய் என்று நந்தனுக்கு தெரியக்கூடாது என்று சொல்லிவிட்டு காரில் அமர்ந்து கொண்டாள் கஜலட்சுமி. பாண்டியனோ, ஏன் கஜா இப்படி செய்கிறாய், அந்த பெண்ணை நம்முடன் அழைத்து சென்று விடுவோம், இல்லையென்றால் உன் மகன் என்ன செய்வான் என்று உனக்கு தெரியாதா என்றார். அவனுக்கெல்லாம் எதுவும் தெரியாமல் நான் பார்த்து கொள்கிறேன், நீங்கள் சற்று அமைதியாக இருங்கள். ஆமாம், அந்த வேலைக்காரியின் மீது உங்களுக்கு என்ன அக்கறை என்று கேட்க, எனக்கு அவள் மீது எந்த அக்கறையும் இல்லை, நந்தனை நினைத்துத்தான் நான் அப்படி கூறினேன். நம் இருவரிடமும் நந்தன் அவளை அழைத்து வர சொல்லிவிட்டு சென்று இருக்கிறான், அதனால்தான்.
கூறினேன். என் நண்பன் மகள் காவியா இருக்க வேண்டிய இடத்தில் இவள் இருக்கிறாளே, அதை நினைத்தாலே எனக்கு கடுப்பாக இருக்கிறது. இதில் நீ வேறு அக்கறை இக்கறை என்று கூறுகிறாய் என்று பாண்டியன் கடுப்பானார். கார் டிரைவர் சென்று ஆட்டோ ஒன்றை அழைத்து வந்தவன் நந்தன் வீட்டு அட்ரஸை கூறி, இந்த பெண்ணை அங்கு இறக்கி விட்டு விடுங்கள், நாங்கள் உங்களுக்கு முன்பாகத்தான் சென்று கொண்டிருப்போம் என்று சொல்லிவிட்டு நந்தினியை அந்த ஆட்டோவில் ஏறச் சொன்னான். கஜலட்சுமி திட்டி பேசிய எந்த வார்த்தைகளும் நந்தினியை பெரிதாக பாதிக்கவில்லை. காரணம், அவள் கேட்காத பேச்சுகளா இல்லை அவமானங்களா? வந்தனாவிற்குத்தான் தன் மாமனார் மாமியார் இருவரும் அந்த வேலைக்காரியை மருமகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிய வந்தது. அதேபோல் தங்களுடன் அழைத்துச் செல்லாமல் அவளை ஆட்டோவில் வரச் சொன்னதும் தெரியவர, பார்த்தீர்களா ஆகாஷ், உங்க அப்பா அம்மா அவளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களை பொறுத்தவரை நான் மட்டும்தான் அவர்கள் மருமகள். அவள் என்றுமே வேலைக்காரிதான். அவள் எப்போதும் எனக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று பேச, ஆகாஷோ, என்ன வந்தனா, நீ எப்போதும் இப்படியே தான் பேசுவாயா? உனக்கு என் அண்ணனை பற்றி தெரியாது. அவனிடம் ஒரு சிறு கல்லை கொடுத்தால் கூட அந்த கல்லை கோபுரத்தின் உச்சியில் வைத்து விடுவான். அவன் ஏன் திருமணம் செய்து கொள்ள வெளி உலகமே அறியாத பெண் வேண்டும் என்று கேட்டான் என்று உனக்கு தெரியுமா என்றான். ஓ, தெரியுமே. எதுவுமே தெரியாத பெண் என்றால் உங்கள் அண்ணனை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாள். அவர் இஷ்டத்துக்கு அவர் இருக்கலாம். அதுவே படித்து வெளி உலகம் தெரிந்த பெண்ணாக இருந்தால் நிறைய கேள்விகள் கேட்பாள், ஆடம்பரமாக செலவு செய்வாள். அவள் விரும்பியதற்கு ஏற்ப உங்கள் அண்ணன் நடந்து கொள்ளும் சூழல் ஏற்படும். அதனால் வாழ்வில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால்தான் என்றாள். இதை கேட்ட ஆகாஷ் ஏதோ நகைச்சுவை காட்சியை பார்த்தது போல சிரித்தான். என்ன ஆகாஷ், எதற்கு இப்படி சிரிக்கிறீர்கள் சொல்லுங்கள் என்றாள். உன் புத்தி கூர்மையை எண்ணித்தான் இப்படி சிரிக்கிறேன். ஏன், என் புத்தி கூர்மை நன்றாகத்தானே இருக்கிறது என்றாள். உன் புத்தி கூர்மையை எண்ணி நீ தான் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். என் அண்ணனை பற்றி என்ன நினைத்தாய் நீ? அவன் இப்படி ஒரு பெண் வேண்டும் என்று கேட்டதற்கு காரணம், அப்போதுதான் அந்த பெண்ணை அவன் நினைத்தது மாதிரி மாற்ற முடியும். ஒரு சிறு கல்லை கோபுரத்தின் உச்சியில் கொண்டு போய் வைப்பவனுக்கு வெளி உலகமே தெரியாத பெண்ணை மிக உயரத்தில் வைத்து விடுவான். மனதிலும் சரி, தொழிலிலும் சரி. நீ பார்க்கத்தானே போகிறாய் இனிமேல் நடப்பதை. அவனுக்கு ஏற்றாற்போல் இந்த நந்தினிக்கும் இதுவரை வெளி உலகமே தெரியாது.
இவள் எப்படி மாறப்போகிறாள் என்று நீயே பார்ப்பாய் என்றான். என்ன ஆகாஷ், அந்த வேலைக்காரியை இப்படி புகழ்ந்து பேசுகிறீர்கள் என்று வந்தனா சொல்ல, நான் நந்தினியை பற்றி பெருமை பேசவில்லை, என் அண்ணன் நந்தனை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். இவர்கள் எல்லோரும் இப்படி பேசிக்கொண்டிருக்க இதற்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர்களோ ஆளுக்கு ஒரு திசையில் தங்களின் வாழ்வு எண்ணி கார் பயணத்தில் நந்தனும் ஆட்டோ பயணத்தில் நந்தினியும் சென்று கொண்டிருந்தனர். தொடரும். நன்றி, வணக்கம்.